அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுது கண்டு இரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று முப்பது. பொருள் மாலையாளரை உள்ளி மருள் மாலை மாயும் என் மாயா உயிர். பொருள் மாலையாளரை உள்ளி மருள் மாலை மாயும் என் மாயா உயிர். பிரிவால் இரவாமல் இருந்த என் உயிர் பொருளீட்டச் சென்ற எம் காதலரை நினைத்து மயங்கும் இம்மாலைப் பொழுதில் மாய்கின்றதே. பிரிவால் இரவாமல் இருந்த என் உயிர் பொருளீட்டச் சென்ற எம் காதலரை நினைத்து மயங்கும் இம்மாலைப் பொழுதில் மாய்கின்றதே. நன்றி, வணக்கம்.